குருஜி, அடுத்ததா ஒரு கேள்வி.
ம்.
இந்த கேள்வி நானே தான் கேட்குறேன்.
ம்.
என்னன்னா, ஒரு நாலஞ்சு நாளா
நீனே தானா இல்லை நீங்கள் எல்லாருமே வா?
நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு உரையாடல் மாதிரி வச்சு அதுல இருந்து கேட்குறோம்.
சரி சொல்லுங்க.
என்னன்னா, நாலஞ்சு நாளா நீங்க வந்து உங்களோட பேக்கை காணோம்னு தேடிட்டு இருந்தீங்க, கைப்பை.
ஆமாம், பே பேகு. ஆ, இந்த பேகு.
ஆமா.
ம்.
ஸோ இது நாலஞ்சு நாள் ஆச்சு உங்களுக்கு கையில வரல.
ம்.
ஸோ எங்களுக்கு என்ன டவுட்டுன்னா, நீங்க எல்லாத்தையும் வந்து இது அது காணோம் இது காணோம்னா கூட சொல்லிடுவீங்க உடனே.
ம்.
இது இங்க இது இங்கே தான் இருக்கு பாப்பா, எடுத்துட்டு வாப்பா, அங்க இருக்கு பாருப்பா, எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
அப்போ நாலஞ்சு நாளாவே உங்களால கண்டுபிடிக்க முடியல இந்த பேக்கை.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சிஷ்யர் ஒருத்தர் தூத்துக்குடியில இருக்காரு.
ம்.
அவங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்து ஆச்சு.
ம்.
அவங்க ஊர்ல ஒரு பொருள் காணாம போச்சு.
ம்.
அவர் தான் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தாரு.
ம்.
கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அது யார் எடுத்தாங்களோ அவங்க போய் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
போலீஸ் வந்து இவர் கேட்குறாரு, நீ அதுக்கு எப்படி கண்டுபிடிச்ச, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லியிருக்காரு, இதெல்லாம் என் குருஜி தான் சொல்லி கொடுத்தாரு, அதன்படி தான் நான் வந்து கண்டுபிடிச்சு சொன்னேன் அப்படி இப்படின்னு. அது ஒரு மாதிரி கேஸ் ஆச்சு, அது வேற ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் இப்படிலாம் உங்க சிஷ்யரை பண்ணும்போது நீங்க எப்படி நாலஞ்சு நாள் ஆச்சு ஏன் இதை கண்டுபிடிக்க முடியல, என்ன விவரம் நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ம். ம்.
அது ஃபர்ஸ்ட்.
சரி, சந்தோஷம், சொல்லிடுவோம். இப்பப்பா எல்லாருக்கும் ஏதோ ஒரு பொருள் ஏதோ ஒரு வகையில் காணாமல் போயிட்டே தான் இருக்கும். என் பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் என் பொருள்லாம் எதுவுமே காணாமல் போகலைங்க. எனக்கு எதுவுமே கிடைக்காம இல்லைங்க, எல்லாமே கிடைக்குதுங்க. அப்படியெல்லாம் யாராவது பொருள் இருக்கா? எல்லாருக்கும் ஏதோ ஒரு பொருள் ஒன்று நீங்களே மறந்து வச்சிருவீங்க. பேக் நான் மறந்து வச்சுட்டு வந்தது, திருடிட்டு போனதில்லை, நான் மறந்து வச்சுட்டு வந்தது. மறந்து வச்சுட்டு வந்ததுன்னா அன்றைக்கி ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகம். ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமா போயிருந்தேன், ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அதையே திங்க் பண்ணிட்டு விட்டு வந்துட்டேன் எங்கேயும். ஆனால் எங்கே விட்டோன்னு சுத்தமாக ஞாபகம் இல்லை, ஜீரோ. எங்கே போனால் எங்கே வந்தோன்னு தெரியும், ஜீரோ, ஞாபகம் இல்லை. வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் இவ்வளோ இடங்கள்ல தேடினேன், எல்லாருக்கிட்டையும் கேட்டேன். செக்யூரிட்டி கிட்ட இருந்து, அந்த பில்டிங்கில் வேலை செய்கிற மேஸ்திரி கிட்ட இருந்து, கூலியாள் கிட்ட இருந்து, கிச்சனில் வேலை எல்லாரும், ஒருத்தரை விடலை, எல்லாருக்கிட்டையும் கேட்டேன். எல்லாருக்குமே தெரியும் இப்போ பேக் காணாமல் போனது. ஆனால் நான் ஏதோ சோழியோ ஆருடமோ பிரசன்னமோ எதுவுமே பார்க்கல. எல்லார்கிட்டையும் கேட்டு முடிச்ச அப்புறமா ரெண்டு நாள் ஃபீல் பண்ணதுக்கப்புறமா பேக்கில் ஒன்றும் இருக்கல, இந்த பேக் மட்டும் தான் இருந்துச்சு. உள்ள ஒரு எழுநூற்றம்பது ரூபா காசு இருந்துச்சு, ஏடிஎம் கார்டு பவுச் ஒன்று இருந்துச்சு. ஏடிஎம் கார்டு பவுச் ஏடிஎம் நூற்றம்பது ரூபா கொடுத்தா திருப்பி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம் இல்லையா?
ஆமாம் குருஜி.
ஒரு எழுநூற்றம்பது ரூபா காசுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து இவ்வளோலாம் பண்ணியிருக்க தேவையில்லை. ஆனால் ஏன்னா இது எனக்கு ஒரு லக்கு, ஒரு மூணு வருஷமாக என் கூட இருக்குது, என் கூட பயணிக்குது, டெய்லி ட்ரெஸ் போடும்போது இதை எடுத்துகிட்டே போகிறேன் அப்படின்னும் போது இது ஒரு லக்கு மாதிரி எனக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்துச்சு கூட. அதை வச்சு நினச்சி ஒரு ரெண்டு நாள் ஃபீல் பண்ணிட்டேன். ஃபீல் பண்ணிவிட்டு மூணாவது நாள் இதை பற்றி பார்க்குறேன், எங்கே தொலைச்சோம் அப்படின்ற ஞான திருஷ்டியில் பார்க்குறோம். பார்க்கும்போது என் கண்களுக்கு தெரிஞ்சது எப்படி தெரியும்னாப்பா, இது ரொம்ப பேர் கேட்குறாங்க, மை போட்டு பாருங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, எங்கே இருக்கு பாருங்கன்னு ரொம்ப பேர் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்காக கேட்குறோம். சரியா? அவங்களுக்காக இந்த பதில். என்னாவது ஒரு பூனைன்னு வச்சுக்கலாமே, ஒரு பூனை காணாமல் போயிடுச்சு, அந்த பூனை எங்கே இருக்கு தேடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் மை போட்டு பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, இப்படிதான்ப்பா தெரியும். பச்சை புல் மேலே உன் பூனை நடந்து போயிட்டு இருக்கு, பச்சை புல் மேலே உன் பூனை நடந்து போயிட்டு இருக்கு, இவ்வளவுதான் தெரியும். இப்போ என் கேள்வி என்னன்னா, இந்த பச்சை புல் எங்க இருக்குது? எங்க பச்சை புல் இல்லாம இருக்குது? எல்லா இடத்துலையும் பச்சை புல் இருக்குது.
ஆமா குருஜி.
மை போட்டு பார்த்தா இவ்வளவுதான் தெரியும்.
சரிங்க.
ஞான திருஷ்டிலையும் இவ்வளவுதான் தெரியும். ஞான திருஷ்டிலையும் மை போட்டு பார்த்தோம் இவ்வளவு இந்த மாதிரி தான் தெரியும். ஒரு இந்த இந்த செல் காணாம போச்சு, இந்த செல்ஃப்ல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த செல்ஃப் தான் எனக்கு தெரியும். ஏதோ பிரவுன் கலர் செல்ஃபுமா, அதுல உன் செல் இருக்குமா, எங்க போய் தேடுறது? பிரவுன் கலர் செல்ஃப் எங்க இருக்குது, செல்லுங்க, அதை எப்படி போய் தேட தேட முடியாது. அந்த மாதிரி தான் ஞான திருஷ்டில தெரியும். அந்த மாதிரி எனக்கு வந்த காட்சி என்னன்னா, ஒரு சேரோட நாலு கால் கீழே உட்டு சேரு, நாலு கால் இருக்குது, அது பக்கத்துல பேக்கை வச்சிருக்கேன். சரி, அந்த பேக் அப்படியே தெரிஞ்சிச்சு. அதை அதை மட்டுமே வச்சு யோசிச்சேன், சேர்ல உக்காந்த இடம் எங்கெங்க, அது உட்டு சேர்ல உக்காந்த இடம் எங்க. அன்னைக்கு மூணு இடத்துல தான் உக்காந்தேன். ஒன்று ஹாஸ்பிட்டலில் உக்காந்தேன், அதுக்கப்புறம் ஒரு மாலுக்கு கூட்டு போயிருந்தாங்க என் பொண்ணுங்க, அந்த மாலுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஹோட்டலுக்கு போனோம். அந்த ஈவினிங் ஆயிடுச்சுன்னு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலுக்கு போகும்போது நான் ஒரு இடத்துல உக்காந்துருந்தேன், அவங்க வேற இடத்துல உக்காந்துருந்தாங்க. நான் ஒரு இடத்துல உட்காந்த இடத்துல உட்டு சேரு, அவங்க உட்காந்த இடத்துல ஸ்டீல் சேரு, மால்லையும் ஸ்டீல் சேரு, ஹாஸ்பிட்டல்லையும் ஸ்டீல் சேரு. உட்டு இடம் அந்த உட்டு சேர் இருந்தது அந்த ஒரு ஹோட்டலில் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம், டிரைவர்கிட்ட சொன்னேன், எப்பா அந்த ஹோட்டலுக்கு போனது ஞாபகம் இருக்கா? இருக்கு. நீ என்கிட்ட பேக் பார்த்தியா? ஞாபகம் இல்லை எனக்குன்ட்டான். சரி, நீ அந்த ஹோட்டல் நம்பரை ஆன்லைனில் எடு அப்படின்னு. ஆன்லைனில் எடுத்தான், நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணியாச்சு. ஃபோன் பண்ண அப்புறம் பேக் இருக்கான்னு கேட்டோம். வண்டி நம்பர் சொல்லுங்க அப்படின்னா, வண்டி அவங்க வந்து கொஞ்சம் அவங்களும் பார்க்குறாங்க, வேற யாராவது பேக் வந்து வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அஞ்சு ஆறு நாள் கழிச்சு திருப்பி கொடுத்துருக்காங்களே, பெரிய விஷயம், நல்லவங்க நல்லவங்களாச்சே. அப்புறம் இந்த மாதிரி வண்டி நம்பர்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆமாம் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது என்ன, நாலு கால் தான், சேரோட நாலு கால் தான் இது.
நாலு கால்.
அப்போ ஒரு ஞான திருஷ்டியில பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தெரியுது அந்த இடத்த சுத்தி இருக்கிற ஒரு சில அடி தூரம் தான், ரொம்ப பெருசெல்லாம் தெரிஞ்சிடாது. என் பொண்ணுது ஒரு பொருள் காணாம போச்சு, சின்ன பொருள் தான். கேட்ட விதம் அப்படி இருந்துச்சு. வந்து அளந்துன்னு டேடி இப்படி டேடி அப்படி டேடி இல்லை டேடி எங்கே பாய்ச்சது பொருள் சொல்லு டேடி அப்படின்லாம் கேட்டான். நான் உக்காந்து பார்த்தேன், ஒரு மாதிரி ப்ளூ கலர் செல்ஃப்மா, அந்த செல்ஃபில் இந்த இடத்துல இருக்குமா, நான் ப்ளூ கலர் செல்ஃப் என் ஸ்கூலில் எங்கே இருக்குன்னு தெரியும், நான் போய் பார்க்குறேன்னா போய் பார்த்து சாயந்தரம் வந்து சொல்கிறேன், எப்படி டேடி கண்டுபிடிச்சேன்? அதுதான் ஞான திருஷ்டி. இவ்வளோதான் வேலை செய்யும், சின்னதாக வேலை செய்யும். அதை பிடிச்சி நீ தான் போகணும், அதை பிடிச்சின்னு போனேன்னா தெரியும். இப்படிதான் ஞான திருஷ்டி வேலை செய்யறது. அதை ஏன் நான் முதல்லயே பார்க்கல?
அப்படின்னா எந்த விஷயத்துக்கும் நான் முதல்ல பார்க்கறதில்ல, அதை ஆழமாக ஃபீல் பண்ணணும்.
குருஜி, இன்னொரு கேள்வி ஒன்று.
ஆ
நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்கில் வந்து ஒரு அஞ்சு பாக்ஸ் ஒயர் காணாம போச்சு, புது ஒயர், நாலு பாக்ஸு.
நாலு பாக்ஸு, ஆ
அந்த பாக்ஸை யார் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சது
நாலு காயில் வயிறு, அது நாலு காயில் வயிறு, ஒரு காயில் வந்து நாலாயிரம் ரூபாய், பதினாறாயிரம் ரூபாய் வயிறு காணாமல் போச்சு.
காணாம போச்சு.
ஆமாம், அதையும் வந்து எல்லார்கிட்டையும் ஃபஸ்ட்டு விசாரித்தோம், கேட்டோம், எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம பில்டிங்லேயே வேலை செஞ்ச ஆள் தான் அந்த வயிறு எடுத்துருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரல, வெயிட்டிங் வரட்டும்னு வெயிட்டிங். வீடியோ பார்த்தா வரமாட்டான், வீடியோ பார்க்கலன்னா வருவான். ஒரு நாள்ல ஒரு நாள் ஆனால் வேலை இருக்கான்னு வந்து கேட்பான், கண்டிப்பா தம்பி வேலை இருக்கு வாப்பான்னு கூப்பிட்டு வேலையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் பார்த்துக்குவோம். வெயிட்டிங், அவ்வளோதான். புரிஞ்சா? எடுத்தது அதுல எந்த சேஞ்சஸும் கிடையாது. அது அவ்வளோதான். என்ன சொல்றேன், எடுத்த உடனே பார்த்துடக்கூடாது. இப்போ ஒரு சின்ன கதை சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். ரா ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தாங்களாம். இந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும் பொழுது எதுக்காக காட்டுக்குள்ள போறாங்கன்னா, சீதாதேவியை ராவணன் வந்து சிறைவாசம் பிடிச்சிட்டு வந்துடுறாரு. அவரை அவங்கள தேடிட்டு எந்த வழியில போனாங்களோ அந்த வழியில போகலாம் அப்படின்றதுக்காக வராங்க. வரும்போது நடுக்காடு ஃபுல்லா எல்லாம் காஞ்சி கிடக்குது. ராமர் லக்ஷ்மணன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவர் ராமருக்கு தண்ணீர் தாகம் எடுத்துக்குது. லக்ஷ்மணன் கிட்ட சொல்றாரு, தம்பி தண்ணி வேணும்டா, எங்கேயாவது போய் தேடி கொண்டு வாடா தம்பின்னு. லக்ஷ்மணர் போய் காடு ஃபுல்லா தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்காதனால உச்சி மலையில போய் நின்று பார்க்குறாரு, காட்டுல தண்ணி இருக்கா இல்லையான்னு. உச்சி மலையில நின்று பார்த்தாலும் காடு ஃபுல்லும் வறண்டு இருக்குன்னு தெரியுது. ஓ, காட்டிலே தண்ணி இல்லை, நம்ம தேடி பிரயோஜனம் இல்லைன்ட்டு என்ன பண்றாரு, ரிட்டர்ன் வந்துடுறாரு. ரிட்டர்ன் வந்து அண்ணா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு முதல்ல. ஏன்னா ஒரு பொருளை நீ கேட்டால் என்னால் கொடுக்க முடியல, ஒரு பொருளை நீ கேட்டால் என்னால் கொடுக்க முடியலன்னு மன்னிப்பு கேட்டு அப்புறம் சொல்றாரு, அண்ணா எங்கேயுமே தண்ணி இல்லை. உடனே ராமர் என்ன பண்றாரு, எங்க இருந்து பார்த்த நீ வா போலாம் அப்படின்னு அவர் லக்ஷ்மணனை பார்த்த இடத்துக்கே கூட்டிட்டு போய் சாமி நல்லா வேண்டிக்கிட்டு தன்னுடைய அம்பை எய்கிறார். அம்பை எய்தவொடனே அந்த அம்பு போய் ஒரு இடத்துல விழுது. வில்லம்பை எய்தவொடனே அந்த அம்பு போய் ஒரு இடத்துல விழுது. விழுந்த இடத்துல தண்ணீர் ஊத்தா பெருகி ஓடுது, ஆறா ஓட ஆரம்பிச்சது கொஞ்ச நேரத்துல. உடனே லக்ஷ்மணர் கேட்கிறார், ஆனா இவ்வளவு நேரம் நான் வந்து கஷ்டப்பட்டேன், எங்கெங்கெல்லாம் தேடினேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உனக்கு தண்ணி இல்லைன்னு நான் எவ்வளவு ஃபீல் பண்ணேன் இல்லையா? அப்பவே நீ இந்த வேலையை செஞ்சிருக்கலாமே, என்னை ஏன் நான் இவ்வளவு நாள் கழிச்சு அப்புறம் இந்த வேலையை செய்றீங்கன்னா? அப்ப ராமர் சொன்ன வார்த்தை இது. என்னைக்குமே அவ்வளவுதான். எந்த விஷயமா இருந்தாலும் நாம முதல்ல நம்மளுடைய பலத்தை பயன்படுத்தி, நம்மளுடைய மூளைக்கு வேலை கொடுத்து பலத்தை பயன்படுத்தி தேடி நம்ம உழைப்பு எல்லாமே கலந்துடணும். இனி நம்மளால முடியவே முடியாது அப்படின்ற நம்மளுக்கு மீறின ஒரு சக்தி தான் பண்ணணும் போது தான் நம்ம கிட்ட இருக்கிற சக்தியை நம்ம பிரயோகப்படுத்தணும். அப்போதான் அந்த சக்திக்கும் மரியாதை, அப்போதான் நம்ம மனுஷனா பிறந்ததுக்கான மரியாதை.
புரியுதா அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி தான் விஷயம் இது. மந்திரம் இருக்குதுன்றதுக்காக, மெயில பார்க்க முடியுன்றதுக்காக எல்லாத்தையும் பார்த்தெல்லாம் சொல்லிடக்கூடாது. அது சில தூரத்துக்கு தான் தெரியும், எல்லா தூரத்துக்கும் தெரியாது. இப்போ தூத்துக்குடியில் அவர் பார்த்தாருன்னா அவர் பக்கம், அது அவர் பார்த்து சொன்னார். சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி ஒசூரில் இருக்கிறவங்கிட்ட கேட்டாருன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? அவங்க வந்து உக்காந்து பார்த்தாருன்னா அப்போ கூட அதிகபட்சம் நான் பச்சை கலர் பேக்கில் இருக்கு போமா, பச்சை கலர் பேக் எங்கே தேடுறீங்க, எங்கே தேடுறீங்க? நாலு சவரன் நகை நம்ம அம்மா அது பஸ்ஸில் தொலைஞ்சிருச்சு. இத்தனைக்கும் அவங்க போலீஸு மஃப்டியில் இருந்தாங்களோ என்னமோ தெரில, கட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பாருங்க சார், பார்த்தா ப்ரௌன் கலர் புடவை போட்டு ஒரு அம்மா வந்திருக்குங்க, இருந்துச்சா பாருங்க, பக்கத்தில் முகம் தெரியுமா பாருங்கன்னா அந்த அம்மாவுக்கு அது ஞாபகமே இல்லை. ப்ரௌன் கலர் புடவை போட்ட பொம்பளை யாருமே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எப்படி கிடைக்கும்? அவ்வளோதான் பார்க்க முடியும். எவ்வளோ அதை வச்சு நம்ம பிடிச்சிட்டு போகணும். அந்த நாலு சேரு காலு நான் எங்கெங்க உக்காந்தேன், மூணு இடத்துல உக்காந்தேன். மூணு இடத்துல என்னென்ன சேரு? ஹாஸ்பிட்டலில் மேலே பிளாஸ்டிக் ஃபைபரு, கீழே ஸ்டீலு. மாலுக்கு போயிருந்தா மாலில் வந்து ஒரு டைல்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி ஒரு பிளாஸ்டிக், அது ஏதோ ஒன்று, அது அது வேற. இங்கே மட்டும்தான் உட்டு சேரில் உக்காந்தேன் அப்படின்றது நல்லா ஞாபகம் இருந்துச்சு. கரெக்டாக பிடிச்சிட்டு வந்தோம். அந்த மாதிரி இவ்வளோதான் விஷயம். புரியுதா?
நன்றி குருஜி.
நன்றிப்பா.